இன்றைய செய்திக் கதம்பத்தில் விண்வெளியில் விண்கலன்களை இணைத்தல் மற்றும் பிரித்தல் தொடர்பான சோதனைகளுக்கான இரண்டு செயற்கைக்கோள்கள் ஏவப்பட உள்ளது குறித்து ஓய்வு பெற்ற இஸ்ரோ விஞ்ஞானி திரு இளங்கோவன் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. விண்வெளியில் விண்கலன்களை இணைத்தல் மற்றும் பிரித்தல் தொடர்பான சோதனைகளுக்கான இந்தியாவின் இரண்டு செயற்கைக்கோள்களை P S L V C அறுபது ராக்கெட் மூலம் இஸ்ரோ இன்று விண்ணில் செலுத்துகிறது. இதுகுறித்து இஸ்ரோவின் ஓய்வு பெற்ற விஞ்ஞானி திரு இளங்கோவன் எமது செய்தியாளரிடம் பேசுகையில்,
இன்று நீங்கள் எல்லோரும் அறிந்தபடியே P S L V C sixty விண்ணில் ஏவப்படுகிறது. இந்த சி சிக்ஸ்டியோட முக்கியத்துவம் என்ன என்று பார்த்தால், இரண்டு ஸ்பேஸ் செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஒன்றை ஒன்று இணையப் போகின்றன, இணைந்து மிக பிரிகின்றன. டாக்கிங் என்று சொல்வார்கள். டாக்கிங் என்றால் நம்ம ஒரு காரேஜ் இன்னொரு காரேஜோட இணைய போவது டாக்கிங் பேர். டாக்கிங் யார்டு அப்படிங்கிறது ரயில்வே டேப். அதே மாதிரி விண்வெளியில ரெண்டு சேட்டலைட் ஒன்று ஒன்றோடு ஒன்று இணைய போகிறது, இணைந்து மறுபடியும் பிரிய போகிறது. ஏன் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் தான் நம்மளுக்கு பின்னாடி வந்து நம்ம ஒரு இந்தியா வந்து விண்வெளி நிலையத்தை செலுத்த போகுது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல. அப்ப அந்த விண்வெளி நிலையத்துல காம்பனன்ட்ஸ் பார்ட்ஸ் எல்லாம் எல்லாம் தனித்தனியா போகும், தனித்தனியா போய் அங்க போய் ஜாயின் பண்ணி, அதுக்காக தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் முதல்ல. இதுதான் மேஜர் எக்ஸ்பெரிமெண்ட். இதுல இருந்து இப்ப இந்த தடவை ரெண்டு ஸ்பேஸ் கிராஃப்ட் ஒரு நானூறு கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதையில முதல்ல ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுல நானூறு கிலோமீட்டர் உயரத்துல ரெண்டு செப்பரேட், ஒண்ணுக்கு ஒண்ணு கொஞ்சம் வெலாசிட்டி டிஃபரன்ஸ், இந்த வேக வித்தியாசம் இருக்கிறதுனால அதனுள்ள இடைவெளி கொஞ்ச நாள்ல ஒரு நாள்ல டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஆயிரும். பிறகு அந்த டுவெண்ட்டி கிலோமீட்டர் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வந்து த்ரீ மீட்டர் பக்கத்துல கொண்டு வந்து ரெண்டு சேட்டலைட்டை ஒன்றோடு ஒன்று இணைய வைக்கிறது. இதுதான் ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட், வேற ஒண்ணும் இல்லை. ஒரு சேட்டலைட்டுக்கு பேரு டார்கெட், ஒரு சேட்டலைட்டுக்கு பேரு சேசர். ஏன்னா ஒன்னோட ஒண்ணு துரத்திட்டு போறதுனால இது வந்து விண்வெளியில நடக்க போகுது. இதுதான் என்னுடைய மெயின் எய்ம். இதை ப்ரூவ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து பின்னாடி விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துக்கு எந்த காம்பனண்டையும் கொண்டு போகலாம். நீங்க பார்ப்பீங்க, இப்ப விண்வெளி நிலையத்துக்கு போறவங்க எப்படி போறாங்கன்னா இந்த ஸ்பேஸ் டாக்கிங் ப்ரொசீஜர் மூலமா தான் போறாங்க. டாக்கிங்கிறது ஸ்பேஸ் கிராஃப்ட் இன்னொரு ஒரு செயற்கைக்கோளும் இன்னொரு செயற்கைக்கோளும் இணையலாம். ஒரு செயற்கைக்கோள் விண்வெளி நிலையத்து சர்வதேச விண்வெளி நிலையத்துல போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அதான் டாக்கிங் சொல்றது. இது முத முறையா நம்ம செய்ய போறோம். இந்த டாக்கிங் கெப்பாசிட்டி எல்லார்ட்டையும் இல்லை, எல்லா நாடுகளும் செய்ய போறது. இது வரைக்கும் மூணு நாடுகள் தான் செய்திருக்காங்க, நம்ம நாலாவது. யார் யாருக்கு விண்வெளி நிலையம் இருக்கோ அவங்க எல்லாம் காசு இந்த டாக்கிங் பண்ணி தான். ஏற்கனவே நம்ம விண்வெளி நிலையம் நம்ம இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் நினைக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி டாக்கிங் முறையில தான் அதை பில்ட் பண்ணாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராத்திரி பத்து மணிக்கு அது எப்படி டாக் ஆகுது, டாக் பண்ணது மட்டும் இல்ல டீடாக்கிங் ஆகணும், நல்ல ஸ்லோ ஸ்பீடு கொண்டாடணும், கொண்டாந்து அதோட சேர்க்கணும். இதுதான் அதனுடைய டெக்னிக்கல். இதுக்கு பேர் ஃபார் ரெண்டோவர்ஸ் அப்படிம்பாங்க இதுக்கு பேர். இதை வந்து இந்த செப்பரேஷன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் குறைச்சு கொண்டாந்து ஒரு மூணு மீட்டர் பக்கத்துல கூடாது, ரெண்டையும் ஒரே ஆர்பிட்ல வந்து சேர்த்து இணைய போறதுக்கு பேர் தான் டாக்கிங் ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட். நாட்டுக்கு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் தேவைப்படா கண்டிப்பா இது தேவைப்படும். நாளைக்கு மூணுக்கு போறது, சந்திராயன் போர்லையும் இது யூஸ் ஆக போகுது இந்த டெக்னாலஜி. சாம்பிள் போய் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இன்னொரு ஏர்கிராஃப்ட் போய் இன்னொன்னோட ஜாயின் பண்ண எங்கெங்க ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படுதோ அங்கேருந்து ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் போய் மூணுல ஏற்கனவே இருக்கிற ஸ்பேஸ் கிராஃப்டை ஜாயின் பண்ணி அங்க இருக்கவங்கள கொண்டாந்து திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னா இதுக்கு இந்த டாக்கிங் வேணும். நம்ம மார்ஸ்க்கு போவது, சந்திரனுக்கு போவது, sample returning, international space station build பண்றது, இது எல்லாத்தையும் முக்கியமா இது ஹியூமன் ஸ்பேஸ் பிளைட்டுக்கு மனிதர்கள் விண்வெளிக்கு போறது இது மிக்க அவசியம்.
சமூக பிரச்சினைகளுக்கு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் தீர்வு காணும் வகையில் அரசு தகைசால் பள்ளிகளிலிருந்து இளம் விஞ்ஞானிகள் உருவாகி வருகின்றனர். இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டையே மாற்றிக் காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். இளைஞர் சக்தியை ஆக்கப்பூர்வமாக மடை மாற்றும் போது அதன் தாக்கம் நாட்டின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு கூட நொடி பொழுதில் தீர்வு கண்டுவிடும் திறன் நமது இளைஞர்களுக்கு அதிக அளவில் உள்ளது. இந்த திறமையை மெருகேற்றிடும் வகையில் மாநிலம் முழுவதும் உள்ள இருபத்தி எட்டு அரசு தகைசால் பள்ளிகளைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியருக்கான இளம் விஞ்ஞானிகள் பயிற்சி முகாம் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடைபெற்றது. ஐந்து நாட்கள் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகிய துறைகளில் நூற்றி நாற்பது மாணவர்களுக்கு செயல்முறை பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியின் மூலம் சமூகத்தில் நடைமுறையில் உள்ள பிரச்சனைகளுக்கு தொழில்நுட்பத்தின் மூலம் எந்த வகையில் தீர்வு காண்பது என்பது குறித்து மாணவர்கள் பல்வேறு திட்டங்களை உருவாக்கியுள்ளதாக கூறுகிறார் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் மாவட்ட உதவி திட்ட அலுவலர் மாரியப்பன்.
கண்ணு தெரியாதவங்களும் கண்டிப்பாக ஓட்டு போடணும், அது யாருடைய உதவியும் இல்லாமல் அவங்க போடணும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி கண்ணு தெரியாதவங்க வந்து இருளில் வந்து போகும் பொழுது அந்த டிம் லைட்டு வந்து அவங்க கண்ணில் வந்து படத்துலேருந்து எப்படி அவங்க தப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு விஷயங்கள்லாம் இங்கே கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி இருபத்தெட்டு ப்ராஜெக்ட் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இது அரசு பள்ளிகளுக்கு வந்து உண்மையாகவே இது வந்து மற்ற குழந்தைகளுக்கு வந்து ஒரு பணம் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு அனைத்துமே இலவசமாக இங்கே வந்து கிடைக்குது.
நாள்தோறும் பள்ளிக்கு சென்று பாடங்களை பயின்று அதிக மதிப்பெண்களை வாங்கும் முதல் வரிசை மாணவர்கள் தொடங்கி மதிப்பெண்களை பெறுவதில் சராசரியாக இருந்தாலும் படைப்புகளை உருவாக்குவதில் ஆர்வமுள்ள கடைசி வரிசை மாணவர்கள் வரை அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வகையில் தகைசால் பள்ளிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள அடல் ஆய்வகத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்களின் திறமையை மேலும் மெருகேற்றிடும் வகையில் செயற்கை நுண்ணறிவு, எலக்ட்ரானிக்ஸ் பயன்பாடு குறித்து இந்த பயிற்சி முகாமில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் நேரடியாக செயல்முறை பயிற்சி அளித்ததால் தங்களின் எதிர்கால திட்டங்கள் மேம்பட்டுள்ளதாக மாணவியர் தெரிவித்தனர்.
இந்த கேம்ப்ல வந்து எப்படி ப்ராப்ளமை ஐடென்டிஃபிகேஷன் பண்றது, அதுக்கு எப்படி நம்ம சொல்யூஷன் கொடுக்கறதுன்னு நல்லா சொல்லித் தராங்க. ஸோ அதனால இப்போ நான் எங்கே வெளியில போனாலும் நான் அதுலேருந்து ப்ராப்ளம்ஸை மட்டும் என்னோட ஃபேஸ் பார்க்குது. ஸோ நான் ப்ராப்ளம்ஸை பார்க்குறேன், அதுக்கான சொல்யூஷனை தேடுறேன்.
ஒவ்வொரு விஷயத்துலையும் எங்களுக்கு நல்லா கைட் பண்ணாங்க. சின்ன சின்ன ஐடியாஸ் கொடுத்தாங்க. ப்ராப்ளம்ஸ்லேருந்து எப்படி சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிக்கிறது, அது இன்னும் எவ்வளோ நல்லா டெவலப் பண்ணி ரியாலிட்டியில் அப்ளை பண்ணுறது, இன்னும் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி கேம்ப்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூலில் கிடைக்கிறது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
சர்வதேச பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளும் அரசின் தகைசால் பள்ளி மாணவர்களுக்கும் கிடைக்கச் செய்திடும் வகையில் நடத்தப்பட்ட இந்த பயிற்சி முகாம் இளம் விஞ்ஞானிகளை அதிக எண்ணிக்கையில் உருவாக்கிடும் என நிச்சயம் நம்பலாம்.
இந்திய தர நிர்ணய அமைவனம் சென்னை கிளை அலுவலகத்தின் பாரம்பரிய மருத்துவத்தில் இந்திய தரநிலைகளின் பங்கு, குறிப்பாக இஞ்சி மற்றும் வசம்பு பற்றி மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
இந்திய தர நிர்ணய அமைவனம் சென்னை கிளை அலுவலகத்தின் பாரம்பரிய மருத்துவத்தில் இந்திய தர நிர்ணய பங்கு, குறிப்பாக இஞ்சி மற்றும் வசம்பு பற்றிய மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி இந்திய தர நிர்ணய அமைவனம் விஞ்ஞானி மூத்த இயக்குனர் பவானி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்திய தர நிர்ணய அமைவனம் என்பது இந்திய அரசின் நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகம் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒரு சட்ட ரீதியான அமைப்பாகும். இது பொருள்களுக்கான தர உரிமம், மேலாண்மை திட்ட சான்றிதழ், தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள், கடைப்பொருட்களுக்கான ஹால்மார்க் உரிமம் மற்றும் ஆய்வக சேவைகளின் நலன் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு நோக்கமாக கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மானக் மந்தன் பாரம்பரிய மருத்துவத்தின் இந்திய தர நிர்ணயம், குறிப்பாக இஞ்சி மற்றும் வசம்பு பற்றிய விரிவான விவாதம் மற்றும் முக்கிய அம்சங்கள், தரநிலை நிறுவுதல் மற்றும் முக்கியத்துவம், இந்திய தரநிலை அம்சங்கள் மற்றும் எப்படி இந்த நிலைகள் பங்குதாரர்களுக்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கும் என்பதை பற்றி கலந்துரையாடல் நடைபெற்றது. திட்டத்தின் நோக்கங்களை தொழில்துறையின் நலனுக்காகவும் மானக் மந்தன் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக புதிய தரநிலைகளை அறிமுகப்படுத்துதல், முக்கியமான திருத்தங்கள் மற்றும் பரவலான வரைவுகள் உள்ளூர் உற்பத்தியாளர்கள், தொழில்துறை மற்றும் வர்த்தக அமைப்புகள் பகிர்வும் திட்டமிடப்பட்டுள்ளது. தொழிலின் சங்கங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் அல்லது அத்தகைய தயாரிப்பாளர்கள் பயன்படுத்தும் நிறுவனங்கள், அரசு துறைகள், ஒழுங்குமுறை அமைப்புகள், ஆய்வகங்கள், சிவில் சமூக குழுக்கள் மற்றும் கல்வியாளர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் இன்று கல்வி மற்றும் சுகாதாரத்துறையைச் சேர்ந்த வல்லுநர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை மேற்கொண்டார். தென்கொரியா விமான விபத்து குறித்து வேதனை வெளியிட்டுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்த துயரமான தருணத்தில் தென்கொரிய மக்களுக்கு துணை நிற்பதாக அமைச்சர் கூறியுள்ளார். இந்தியாவின் சாராம்சம் குறித்து முப்பது வினாடிகள் கொண்ட ரீல்ஸ் தயாரிப்பு போட்டியில் பங்கேற்க விரும்புவோர் நாளைக்குள் பதிவு செய்ய வேண்டும் என தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் விவரங்களை event sites dot I A M A I dot I N slash wave slash reel making என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பெங்களூருவில் நடைபெறவுள்ள ஆசியாவின் மிகப்பெரிய விமான சாகச நிகழ்ச்சியை பார்வையிட விரும்புவோர் aero India dot G O V dot I N slash registration என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விமான சாகச நிகழ்ச்சி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் மனநலன் தொடர்பான ஆலோசனைகளை வழங்க மத்திய சுகாதாரத்துறை தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளது. மனநல பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனைகளை ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உடனடியாக உதவிகளை பெறலாம் எனவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.